ஹே காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் டான்ஜெட்கோவில் ஏற்கனவே வந்து பேமெண்ட் பண்ணிட்டு இருந்ததுக்கு மற்றபடி வந்து நிறைய விஷயங்களுக்கு வந்து டான்ஜெட்கோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருந்துச்சு. ஸோ இப்போ அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று ஆட் பண்ணியிருக்காங்க. என்னென்னா வந்து TNEB சம்மந்தமாக என்ன புகார் இருந்தாலும் அதில் நீங்கள் தெரிவிக்கிறீங்க அப்படின்னா உடனே அதுக்கான ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க. ஸோ இந்த செயலி வந்து மக்கள் மத்தியில் வந்து ரொம்ப அமோக வரவேற்பு பெற்றிருக்குது. ஸோ இதை எப்படி இன்ஸ்டால் பண்ணி எப்படி நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிடுறேன். நார்மலாக ப்ளே ஸ்டோர்லேருந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிவிடுங்க. டவுன்லோடு டான்ஜெட்கோ அப்படின்னு நீங்கள் அடிச்சிங்கனாவே உங்களுக்கு அந்த இது வந்துடும். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணினா அந்த மாதிரி தான் இருக்கும். உங்கள் மொபைல் நம்பரை கொடுத்துருங்க. இந்த மொபைல் நம்பர் வந்து உங்களுடைய நீங்கள் TNEBயில் பதிவு பண்ண நம்பராக இருந்தாலும் சரி, இல்லை வேறு எந்த நம்பராக இருந்தாலும் சரி, அந்த நம்பரை நீங்கள் கொடுத்து ஓடிபி ஃபஸ்ட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ ஓடிபி வந்துடும். ஓடிபி வந்தவுடனே அந்த ஓடிபியை என்ட்ரு பண்ணி கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. ஸோ இப்போ ஓடிபி என்ட்ரி கொடுத்த உடனே உங்களுடைய பின்கோடு செட் பண்ண சொல்லும். ஸோ பின்கோடு செட் பண்ணிக்கோங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து நான் வந்து ஒரு நம்பர் செட் பண்ணுறேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி ஒரு நம்பர் செட் பண்ணிங்க. கன்ஃபார்ம் பின் கேட்குது. ஸோ கொடுத்து டிக்கி கொடுத்து கிரியேட் பின் கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் இதை பண்ணி தான் பண்ணணும். ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, ஒன்று பேமெண்ட்டு, ஒன்று கம்ப்ளைண்ட்டு. ஸோ இப்போ கம்ப்ளைண்ட்ன்ற இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கீழே க்ரீன் கலர் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறீங்கன்றது ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணிக்கணும். பவர் ஃபெயிலியர், உங்கள் ஏரியாவில் வந்து பவர் ஃபெயிலியர் ஆச்சு, இல்லை உங்கள் வீட்லேயே பவர் ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்ற கம்ப்ளைண்ட்டா. ரெண்டாவதாக இருக்குது பாருங்கள், meter meter complaint meter complaint meter ஓடலை, மீட்ரு டிஸ்பிளே வரல அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்டு, இல்லை பில்லிங் கம்ப்ளைண்ட்டு, இல்லை நான் பில்லிங் வந்து அதிகமாக வருது, இல்லை கம்மியாக வருது, இல்லை இந்த மாதம் எங்களுக்கு பில்லே வராது, தேவையில்லாம பில்லு போட்டுருங்க அப்படின்னு, வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன் கம்மியாக வருது, வோல்டேஜ் அதிகமாக வருது அப்படின்ற மாதிரி, இல்லைனா டேஞ்சரஸ் போல்ஸு, டேஞ்சரஸ் போல்ஸ்னால் ஒன்றும் இல்லை, கம்பம் எதுவும் சா சாஞ்சிற நிலைமையில இருக்குது, கம்பத்தில் வந்து அந்த காங்கிரீட்டே இல்லை, வெறும் கம்பி மட்டும் இருக்குது அப்படின்ற மாதிரி, தெஃப்ட் ஆஃப் எனர்ஜி, கரண்ட் வந்து திருடுறாங்க, அதை நீங்கள் வந்து மின்சார வாரியத்தை தெரிவிக்கணும் அப்படின்னா வந்து நீங்கள் அதில் வந்து நீங்கள் தாராளமாக அந்த மாதிரி நீங்கள் இதில் கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த வியூ ஆல் கம்ப்ளைண்ட்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கம்ப்ளைண்ட் காட்டும். ஸோ இப்போ எதுவும் இல்லைங்கிறதுனால நீங்கள் இது பண்ணிக்கலாம். வியூ கம்ப்ளைண்ட்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏற்கனவே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அது பெண்டிங்கில் இருக்கா, ப்ராக்ரஸ் இருக்கா, கம்ப்ளைண்ட் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா, என்ன ஏதுன்ற டீட்டெயில் உங்களுக்கு தெளிவாக வந்துடும். ஸோ ஹோம் பேஜ் இப்போ போயிட்டு இதில் வந்து உங்களுக்கு இந்த பில்லிங் கன்ஸ் பில்லிங் ரிலேட்டடான இருக்கும். கீழே ஹோமுக்கு பக்கத்துலேயே கம்ப்ளைண்ட் இருக்கும். அதில் போயிட்டு உதாரணத்துக்கு பவர் ஃபெயிலியரை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பவர் ஃபெயிலியர் கொடுத்த உடனே do you have service connection number அப்படின்னு கேட்குது. இருந்துச்சுன்னா சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் கொடுங்க, இல்லைன்னா நோன் கொடுத்துருங்க. ஸோ இப்போ நோன் கொடுத்துட்டு நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்த உடனே உங்களுக்கு லொக்கேஷன் எந்த லொக்கேஷன் கேட்குது. லொக்கேஷன் வந்து நீங்கள் நார்மலாக நீங்கள் சேட்டலைட் லொக்கேஷன் கொடுத்து கூட நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் அதில் அப்ளை பண்ண வேண்டிய ப்ரொசீஜர்ஸு நீங்கள் அந்த இதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். ஸோ நெக்ஸ்ட் இதில் வந்து மீட்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். மீட்டர் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னா வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அந்த நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணி தான் ஆகணும். ஸோ உதாரணத்துக்கு நான் என்னோடய நம்பரை என்ட்ரு பண்ணுறேன்.
என்ட்ரு பண்ணையில் உங்களோட ரீஜியன் கோடு போட்டுட்டு என்ட்ரி பண்ணிக்கோங்க. போட்டு என்ட்ரி பண்ண உடனே அது என்ன கேட்டகரின்னு கேட்குது. இப்போ வந்து சர்வீஸ் நம்பர் இதில் இருக்குது, சர்வீஸ் நம்பருடைய கேட்டகரி என்ன அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே கேட்கும். இதில் வந்து உங்களுக்கு கீழே வந்து என்ன கேட்டகரியில் வருது, மீட்ரு பேர்ன்ட் ஆயிருச்சா, இல்லை வந்து ஃபாஸ்ட்டாக ஓடுதா, டிஸ்பிளே வரலையா, என்ன ஏதுங்கிறது. ஸோ அது கம்ப்ளைண்ட்டு நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் எழுதிக்கலாம், என்ன வேணுமோ எழுதிக்கலாம். லேண்ட்மார்க் நீங்கள் கொடுத்துடணும், இங்கே என்ன லேண்ட்மார்க்கு என்ன தெருவு அந்த மாதிரி கொடுத்துருங்க. கீழே வந்து அதோட இமேஜ் போட்டு அப்லோட் கொடுத்துட்டீங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா இது வந்து இபி சைடில் போய் சேர்ந்துரும். அவங்க உங்களுக்கு பார்த்துட்டு உரிய ரெஸ்பான்ஸ் வந்து நேரில் வருவாங்க. இல்லை அப்படின்னா வந்து அவங்கள வந்து உங்களுக்கு ஃபோனில் காண்டாக்ட் பண்ணி என்னன்னு கேட்டுட்டு உங்களுக்கு நேரில் வந்து பார்த்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ எதுவும் சந்தேகம் இருக்குது என்ன ஏதுங்கிறத நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா என்னால் டீட்டெயிலாக நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போக முடியும். ஸோ நன்றி நண்பர்களே, இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். நிறைய பேசுவோம், நிறைய கற்போம். Thank you.